அனைவருக்கும் அன்பான இனிய மாலை நேர வணக்கத்தை தெரிவிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சரியான டயர்டாக இருக்குது. இன்று மீண்டும் உங்களை ஒரு அழகான மாலை பொழுதிலே சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றும் நான் கொழும்பில் நிற்கின்றேன். இன்று பகல் முழுக்க சரியான என்ன சொல்கிறது, ஏன்னா பிஸியான ஓட்டம். சில வேலைகள் செய்ய வேண்டியிருந்தது. அதனால் ஓடி ஓடி செய்து கொண்டிருந்தேன். இப்போ மாலை எனது தங்குமிடத்துக்கு வந்திருக்கிறேன். இதை உங்களுடன் ஒருக்கா பகிர்ந்து கொள்ளலாம் என்றக்காண்டி இந்த இடத்தை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இதுவரைக்கும் நீங்கள் என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண இல்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்றால் நான் போடும் இந்த எனது பயணப்பதிவுகள் உங்களுக்கு நேரடியாகவே வந்து சேரும் என்றதை அறியத்தாரன். மற்றது லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, உங்களோட கொமெண்ட்ஸையும் போட்டுக்கொள்ளுங்க. சரிதானே? வாங்க, நாங்கள் இன்றைக்கு நிற்கிற இந்த ஹோட்டல், அதாவது கொழும்பு ஹில்டன் என்ற இடத்தை நான் இன்றைக்கு நிற்கிறேன். அந்த இடத்தையும் ஒருக்கா போய் பார்ப்போம். நானும் இப்போ ஃபஸ்ட் டைம் தான் இந்த இடத்த வந்திருக்கிறேன். வித்தியாசமாக இருக்குது, வித்தியாசமான ஃபீலிங். ஆனால் சரியான எக்ஸ்பென்சிவ் தானே, ஆனால் நல்லா இருக்கு. சரி, வாங்க போய் பார்ப்போம் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு. சரி, நேற்று நான் நின்றது அந்த தாமரை டவருக்கு, லோட்டஸ் டவருக்கு ரைட் நெக்ஸ்ட் டு that ஒன்னாக இருந்தது. இது ஒரு வித்தியாசமான, இப்போ தான் வந்திருக்கிறேன், எனக்கும் தெரியாது என்னென்ன மாதிரி இருக்குன்னு. எல்லோரும் சேர்ந்து போய் பார்ப்போம். அப்படி முதல் தரம் பார்க்கக்குள்ளே நானும் நீங்களும் சேர்ந்து பார்க்கக்குள்ளே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். நல்ல சாப்பாடெல்லாம் வச்சுக்கணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றேன் ஃப்ரூட்ஸ். நல்ல இதில் இருக்குது காம்ப்ளிமெண்ட்ரி. ஓகே, மற்ற ஹோட்டலில் இருந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசம். அவங்களோட ஷவர் மற்றது பாத்ரூம் இதெல்லாம் நல்லா வித்தியாசமாக இருக்குது. வாங்கோ. இதில் நல்ல ஒரு வியூ. எனக்கு நேற்று கிடைச்ச வியூவுக்கும் இது ஒரு வித்தியாசம். நான் இப்போ நடக்க போகிறேன். நான் அதையும் போடலாம்னு நினைக்கிறேன். இந்த நல்ல லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்கணும். இரவு நேரத்தில் கொழும்பு சரியான வடிவு.
நாங்கள் புலம்பெயர்க்குள்ளே இருந்த பிரச்சனைகளால் நாங்கள் அவ்வளோ பெருசாக இதில் ரசிக்கக்கூடியதாக இருக்கையில் இப்போ ஓரளவுக்கு அளவுக்கு என்ன முற்றுமுழுதாகவே ஒரு சுதந்திரமாக நடமாடக்கூடிய ஒரு ஆட்சி வந்திருக்கு. அந்த விதத்தில் நான் உங்களை என்கரேஜ் பண்ணுவேன். உண்மையிலே நீங்களும் வந்து இந்த கொழும்பு மாநகரத்தை அனுபவிக்க வேணும். உலகத்தில் நாங்கள் எத்தனையோ நாடுகளுக்கு பயணிக்கிறோம். உதாரணமாக Cambodia, Vietnam, Asian, south eastern Asian கண்ட்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய இடங்களுக்கு, தாய்லாந்து, அதுகள் எல்லாத்தையும் விட இது த பெஸ்ட்டான பிளேஸ். நிறைய விஷயங்கள் பார்க்க இருக்குது. கொழும்பு, கொழும்பை சூழ உள்ள இடங்களில், மற்றது டவுன் சவுத், கிழக்கு மாகாணம், மலையகம், வடக்கு, வடக்குலேயே நிறைய இருக்குது. நாங்கள் அதுகளும் கணக்கு பார்க்க இருக்குது. அதை விட இங்கே மற்ற ஏரியாவிலையும் இப்பொழுது நாங்கள் முந்தி இருக்கைக்குள்ள நாங்கள் எங்களோட இள வயதில் சில விஷயங்களை மிஸ் பண்ணியிருக்கிறோம். ஈவன் சிம்பிளாக பார்த்தா ஒரு ஃபோர்ட்டில் இருந்து கல்கிசை ரயில்வேயில் ஏறி போகிறதே ஒரு பியூட்டி. நான் அந்த அதுவும் ஒன்று போட இருக்கிறேன். அந்த முந்தி போன முறை போட்டு நான் இந்த பதிவில் இந்த தளத்தில் போட இருக்கிறேன். நீங்கள் கணக்கு விஷயங்கள் வெறும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கண்டா, பெல் பட்டனையும் அமர்த்தி விட்டீங்கண்டா அது உங்களுக்கு நேராக வந்து சேரும். இப்போ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, அது ஒரு நல்ல விஷயம். எனக்கு ஒரு பார்க்கக்குள்ளே அடே இன்றைக்கு 4 பேர் <laughs> சந்தோஷமாக இருக்கும். ஓகே, வாங்கோ போய் பார்ப்போம். நான் சில ட்ராவல் டிப்ஸ் கொஞ்சம் சொல்லித் தரலாம். நார்மலாக நீங்கள் எந்த நாட்டுக்கும் ட்ராவல் பண்ணக்குள்ளே உங்கள்ட்ட இப்போ நீங்கள் ரெண்டு மாதிரி இப்படி கணக்கு கஜெட்ஸ் பாவிக்கிறாள் இருந்தால் இப்படி ஒரு மல்டிப்ளாக கொண்டு அந்தந்த நாட்டுக்கு போகிறதுக்கு வாங்குவீங்க. இப்போ பொதுவாக ஸ்ரீலங்காவில் கூடுதலாக இதுதான் பாவிக்கணும், யூரோப்பியன் பண்ண. அதாவது குடும்ப யூரோப்பிலேயும் வேறு வேறு இடத்த வேறு மாதிரி இருக்குது. ஸ்ரீலங்காவில் இப்போ பாவிக்கிறது பிரிட்டிஷ், அதாவது இங்கே இருக்க யூகேயில் பாவிக்கிற அதே இதுதான் இங்கேயும் பாவிக்கணும். முந்தி நாங்கள் லீவ் பண்ணிக்க 2-3 வட்ட சர்க்கிளாக இருந்திருக்கும். இப்போ அது மாறி இதுதான் பாவிக்கணும். அப்படி கொண்டு வாங்கிட்டு அப்புறம் இங்கால உங்களோட அந்தந்த நாட்டுண்டு மல்டிப்ளாக கொண்டு வந்தீங்கட்டா கணக்கு விஷயத்தை இதில் போடலாம். என்னோட கணக்கு விஷயங்கள் நான் சார்ஜ் பண்ண வேண்டியிருக்கிறபடியே இப்படி போட்டிருந்தால் ஒரு சாமானாக கொண்டு வந்தால் சரி. ஏன்னா இது எந்த சாமான்கள் அது பிரச்சனை இல்லை. இது ஒரு சின்ன ஒரு தகவல் உண்டு. ட்ராவல் பண்ணிக்கல ஒரு செக் லிஸ்ட் ஒன்று போட்டு வச்சா ஈஸியாக இருக்கும். நான் அப்படி தான் செய்கிறேன், ஒரு செக் லிஸ்ட் உண்டு. குறிப்பாக குளிசை பாருங்கள், இந்த குளிசை இவ்வளோ குளிசை நான் போட வேணும், போட்டால் தான் இயங்கலாம். இது என்ன குளிசை? குளிசை இந்த பேர்களை விட்டுட்டு கலரை காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ போடணும். சாப்பாடு கொஞ்சம் சரியான விலை தான். ஒரு ஆளுக்கு டின்னர் எடுக்கிறேன்றால் கிட்டத்தட்ட 15,888 ரூபாய் வேணும் இந்த ஹாலிடேஸில் ஒரு ஆளுக்கு 15,888 ரூபாய். அதாவது ஒரு நேர சாப்பாடு தான் நான் சொல்கிறது. அதே மாதிரி வெஜிடேரியன் அல்லது பிரேக்ஃபாஸ்ட் ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட 5,000 ரூபாய் முடியும் ஒரு ஆளுக்கு விடிய சாப்பாட்டுக்கு. மற்றது இந்த ரூமுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட் இருக்குது. தண்டூரி வந்து கெபாப் வந்து 1800, ஒரு கொத்து வந்து 1800 கிட்டத்தட்ட 2000 ரூபா கொத்து விற்கணும். மட்டன் கொத்து 2588. டைனிங் ரூமுக்கு இது சாப்பாடை கொண்டு வந்து விநியோகிக்கிறதுக்கான இதெல்லாம் இதில் போட்டிருக்கணும். ஸோ இதான் என் ரூம். இன்றைக்கு நான் தான் நினைக்கிறேன். என்னோடய வசியர் முன்னவர் ஃப்ரெண்ட் வசியர் அவர் இன்றைக்கு இல்லை. வாங்க போய் பார்ப்போம். அப்போ எனக்கு இன்றைக்கு இந்த ரூம் நான் இன்றைக்கு தனியாக தனியாக இருக்க போகிறேன். கொழும்புல உள்ளாக்கள் யாராவது பார்த்து கொண்டிருந்தா வாங்கோ ஷேவன்லாம். இங்கே இதில் இங்கே பக்கம் நல்ல ஒரு வியூ ஒன்று இருக்குது. இலையும் நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்கு. Second level, executive level, lobby level, lotus lounge. பாருங்கள் என்ன தெரியுது? தெரியுது என்ன? நல்லா அழகாக இருக்குண்ணே, நல்லா அழகாக இருக்கின்றது இந்த ஹோட்டல். வாங்கோ சேர்ந்து பார்ப்போம். இதில் கிறிஸ்மஸ் கிஃப்ட் ஷாப் இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது. நல்ல ஒரு மிரர். மிஸ்டர் ஸ்ரீதரன் நிற்கிறார் பாருங்க. Hello Sri, how are you? நல்ல ஒரு ஆர்ட் ஒன்று சரிக்கணும்.
எனக்கு விருப்பமான என்ன மெட்டலா இது, என்ன சாமான்? ஏ யாரோ பிராஸ் மாதிரி கிடக்கு. இதுதான் அவங்களோட இலை நல்லா இருக்கு. ஸோ பியூட்டிஃபுல். இந்த நல்ல வடிவாக இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. எனக்கு இந்த போஸ்ட் பாக்ஸ் சரியான விருப்பம். நல்ல முகப்பு. Look at this, what a beautiful architecture. நல்ல அழகாக இருக்கு என்ன? இது கொழும்புல நிற்கிறோமா இல்லை அது வேறொரு சொர்க்கத்தில் நிற்கிறமான்ற மாதிரி இருக்கு என்ன? அந்த மாதிரி இருக்கு கொழும்பு. இரவில் ஒரு வித்தியாசமான வடிவு. Look at this food items. Dinner is getting ready. Colombo நிற்கிறார்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்த்து கொண்டிருந்தா வாங்கோ. நெக்ஸ்ட் 2-3 டேஸ் நான் இங்கே நிற்பேன். சந்தோஷமாக சாப்பிடலாம். நான் விலை தான் கொஞ்சம் கூட, சரியான விலை தான், விலை கொஞ்சம் ஓவர். இது பாருங்க. Wow, what a beautiful fruits here. இது பாருங்க. நல்ல வடிவாக டெக்கரேட் பண்ணிக்கணும், பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. நாங்கள் நிற்கிறது இப்போ கொழும்பு, இலங்கை, ஸ்ரீலங்கா. நம்பலாமல் இருக்கேண்ணே, அவ்வளோ வடிவாக இருக்கு கொழும்பு.
உண்மையிலே நான் இதுகள் போடுறதுக்கு காரணம், நாம் பெற்ற இன்பம் பிறகு வையகம் என்ற மாதிரி சந்தோஷமாக இதில் பார்க்க வேணும். எல்லாருக்கும், எங்களுக்கும் எனக்கும் ஃபஸ்ட் டைமாக தான் இப்போ வந்துக்கிறேன். எல்லாருக்கும் இது வாரதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காது. அதால் உண்மையாக நாங்கள் இது இவ்வளோ காசு கொடுத்து இங்கே வர போகிறதில்ல. இது ஒர்க் சம்மந்தமான வந்த இதுகள் வரையில் வர சில பெனிஃபிட்ஸில் கொண்டு தான் இதுகள் அந்த வகையில் தான் வர்ற முடிய. மற்றபடி எல்லாருக்கும் இந்த கொடுத்து வர மாதிரி கட்டாயம். ரைட், அப்போ பார்ப்போம். இல்லை, வாங்கோ, இங்கே பாருங்க பிரெட்டு. பாப்பா, நல்ல நல்ல ஒரு வாசம் அடிக்குது. இந்த வாசம் உங்களுக்கு வந்து சேராது. ஆனால் அந்த பிரெட்டுன்ற வாசம் வித்தியாசமாக பேக் பண்ணியிருக்கணும். நல்லா இருக்குது. Coffee. Look at this table setup எல்லாம் ரெடியாக இருக்குது. நம்ம ஒரு கொஞ்ச நேரத்தில் டின்னர் ஸ்டார்ட் பண்ண போகுது. நல்லா இருக்குல்ல? எட்டாலும் அந்த இடியப்பமும் சொதியும் சாப்பிட்ற மாதிரி வராது. சும்மா இடக்கடை சாப்பிடலாம். இதில் பியூட்டி என்னென்றால், நானும் உங்களோட சேர்ந்து தான் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். இந்தபடியாக எனக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. பொதுவாகவே நான் ஒரு எக்ஸைட்மெண்ட் சும்மா எக்ஸாஜரேட் பண்ணுறது மாதிரி, இப்போ இதில் கூட மிகப்படுத்தி இல்லாட்டி அப்ரிஷியேட் பண்ணுறேன்னு சொல்லி. ஆனால் அப்படியே இல்லை, இப்போ இதுகளை ரசிக்க வேணும் நாங்கள். உண்மையிலே இந்த நீர்வீழ்ச்சிகள், இந்த பிளான்ட் செலெக்ஷன்ஸ் அன்பிலீவபிள். நாளைக்கு பகலும் வந்து பார்ப்போம். Look at this roof structure. What a beautiful roof. So அந்த நினைக்கிறேன் அதில் எந்த ரூம் இருக்குது மேலுக்கு. நான் இந்த பதிவை நீட்ட விரும்பல, கொஞ்சம் சோட்டா முடிச்சு போடுவேன்.
இதில் ஒரு ஃபங்க்ஷன் ஹால் மாதிரி ஒன்று இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது. ப்ரோக்ராம்ஸ் நடக்கல இன்னும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த லைட்ஸ் இன்றைக்கு நேமாக போடுக்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது கொழும்பு நினைக்கிறேன், சித்தம்பலம் மாவட்டத்தை நினைக்கிறேன். தெரிஞ்சாக்கள் போடுங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சிற்றம்பலம் மாவட்டத்தை டிராஃபிக்காக இருக்குது இன்றைக்கு. என்ன ஃபுல் டிராஃபிக். நல்ல டெக்கரேட் பண்ணியிருக்கணும். ஆசையாக இருக்குது பார்க்க. ரோட்டில் இறங்கி இல்லாத அளவுக்கு டிராஃபிக். இருக்கு ஹில்டன் கொழம்பு. இதுக்குள்ள சன்செட் ப்ளூ என்று போட்டிருக்கணும். போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. சூப்பர் இல்லை, நல்ல வடிவாக இருக்குது. இப்படியே நான் நினைக்கிறேன் இந்த ரோட்டை க்ராஸ் பண்ணி உள்ளே போகிறது போல இருக்குது. இதுக்கு மேலே பெடஸ்ட்ரியன் பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. Very good. I didn't know that. எனக்கு தெரியாது. இங்கே ஒரு வியூ ஒன்று இருக்குது. நல்ல இதாக இருக்குண்ணே, நல்லா இருக்கு. Super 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 super. Colombo by night இதுக்கு வைப்போம் பெயர். முழுமையாக கொழும்பு பை நைட்டுன்னு சொல்ல மாட்டேன். சுமார் படத்தை கொழும்பு பை நைட் என்று சொல்லலாம். இது எனக்கு மிகவும் பிடித்த இந்த ஃப்ரெஞ்சு பனின்னு சொல்கிற பூ நல்ல வாசமாக இருக்கும். நாளைக்கு பகலும் வந்து எடுப்போம். இந்த முறை அப்படியான காட்சியில் நான் காட்சிப்படுத்தக்கூடிய இருக்கிறேன்டா. நான் தனியாக தான் நினைக்கிறேன். அப்போ ஒரு தரம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஹில்டன் ஸ்விம்மிங் பூல் இதுக்குள்ளே இருக்கு என்ன? நான் எதிர்பார்க்கல. இந்த ரோட்டு இந்த மெட்ட பக்கம். Wow, what a beautiful.
நல்ல beautiful landscaping and swimming pool. Look at this. What a beautiful swimming pool. நான் எதிர்பார்க்கல இவ்வளவு அழகாக இருக்குமெண்டு. இல்லை, உங்களை நான் என்னை மறுக்கா படம் எடுத்து காட்டுறேன் பாருங்க. நல்ல வடிவாக இருக்குண்ணே. ஓகே, நான் என்ன செய்ய போனேன்டா, போயிட்டு ரூமுக்கு போயிட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கொண்டு வந்து, so will have swim. Sunset blue. Look at this. நல்ல வடிவாக இருக்கேண்ணே. இங்கே நான் முந்தி ஷங்கரில் அதில் பக்கத்து. ஓகே, அதிலே நில்லுங்க. I will come there now. Okay Anna. Okay, எனக்கு ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்துட்டார் இன்றைக்கு. கங்கா அண்ணா வர சொன்னான். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இறங்கி குளிக்க போகிறோம். So I go and pick him up. Okay. Okay, we are back to lobby. இவ வந்துட்டோம். நான் இந்த அண்ணா ஒரு ஆள் வந்திருக்கிறார். மேலே அவர் அண்ணான்னு சொல்கிறப்பாங்க, அவர் ஒரு மாமா, மாமா முறையானால் மிஸ்டர் கங்காதரன். அவரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். வாங்க அவரை பார்ப்போம். நீங்கள் அவரை கண்டா சொல்லுங்க. இங்கே அதை பார்த்தா சொல்லுங்க, கண்டா வர சொல்லுங்க, கங்காணிய கண்டா வர சொல்லுங்க, கண்டா வர சொல்லுங்க, கங்காணிய கண்டா வர சொல்லுங்க. நினைக்கிறார் ஆள் பாருங்க, நினைக்கிறார் இருக்கு. நல்ல வடிவாக காய்ச்சி கொண்டிருக்கிறார். கண்டா வர சொல்லுங்க, கங்காணி கண்டா. இந்த அவர்தான் கங்கா அண்ணா. இவரை தான் நான் தேடிக்கொண்டு நிற்கிறார் பாருங்க மேலே மிஸ்டர் கங்காதரன். நல்லா இருக்கேண்ணே, நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்கு. நான் அவரோட சேர்ந்து ஒரு படம் எடுக்க போகிறோம்.
Very good, very good. நல்ல ஆசை பண்ணியிருக்கிறேன். நான் இப்போ ஒரு கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன். பாலா எடுக்கட்டா?
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்கு. இந்த இலங்கை வந்து பார்க்கல மிகவும் சந்தோஷமா இருக்கு.
ஆஸ்திரேலியா தோத்து போ.
ஆஸ்திரேலியா எப்படி ஆஸ்திரேலியா அதான் நான் இந்த கன வீடியோவில் சொல்லி போட்டேன்.
ஓ
இங்கே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் இங்கே வந்து நிற்கக்குள்ள, ரைட்?
ரியலி? ஓ
மற்றது ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு கொஞ்சம் கூட குறை இல்லாமல் இப்போ அதாவது சிட்னியில் இப்படி ஒரு இது அதானே இப்போ டூரிஸ்ட் இங்கே வந்தால் இங்கே விட்டு போகிற இல்லை.
இல்லை, உலக
இங்கே நல்ல மியூசிக் நடக்க போகுது செகண்டா வந்து பார்க்கலாம்.
ஓமா, கொஞ்சம் இந்த இது மியூசிக் ப்ரோக்ராம் வந்து நெடுகவே இருக்கு.
பாருங்க, லைவ் மியூசிக் துவங்க போகுது. ஆ ஆ
இந்த மியூசிக் குரூப் இருக்கும்,
ஆ
எங்கே போனாலும் இருக்கும், சவுத்தில் போனாலும் இருக்கும்.
ஓ, அது ஒரு இங்கே இது மாதிரி தானே என்ன மியூசிக் குரூப் வந்து அது.
டான்ஸ் இருக்கும். ஓமா, அவங்க இவங்கள் வந்து இப்போ 35 40 வருஷமாக கொழும்பில் இருக்கிறோம் என்றால் இதுகளெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஆ ஆ நிச்சயமா. ஓ, இது புக்கிங் போல டெலிஃபோன் பூத் மாதிரி இந்த வடியாச்சு இருக்கு நம்ம என்ன. இது நல்ல லான்ச் உண்டு, எக்ஸிக்யூட்டிவ் லான்ச் உண்டு சொல்லி வாங்க போய் பார்ப்போம். Thank you. என்ன இன்றைக்கு கேட்ட உடனே அண்ணா வந்தவர், நல்ல சந்தோஷம் எனக்கு. வாங்க உள்ளுக்கு ஒருக்கா இறங்கி குளிப்போம் ஒருக்கா. இங்கே லைவ் மியூசிக் இருக்க போது. என்ன டைம் ஒரு போய்ட்டு ஒரு ட்ரம் இருக்குது. நான் இந்த மாதிரி விளையாட மாட்டேன், சும்மா ஃபன்னுக்கு இப்போ தான் பழக்கம் பார்ப்போமா. இந்த இந்த ஓகே, இதோட நான் இந்த பதிவை முடிச்சுக்கொள்கிறேன். பிறகு இன்னொரு பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுக் கொள்வது என்றென்றும் உங்கள் அன்பின் திருநாவுக்கரசு சிறிதரன். ரைட், நீங்கள் இது பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நான் போடுற அடுத்தது உங்களுக்கு நேரடியாக வந்து சேரும். அந்த அர்த்தம் என்ன, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற அர்த்தம். சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Subscribe பண்ணுறது சின்ன ஒரு வேலை. Just click the subscribe button. Bye bye.